இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நம் உயிர் காக்கும் மருத்துவர்களை கௌரவிக்கும் ஒரு பிரம்மாண்ட விழா. தேதி மார்ச் நான்கு, இடம் தி ஸ்பாஸ்டிக் ஸ்கூல், சென்னை. தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
அடுத்து கும்பராசிக்கு இந்த சனி பயிற்சி எப்படி?
பா போச்சுடா முடிஞ்சுடா கடவுளே அப்படிங்கிற மாதிரி தான். ஜென்மத்திலேருந்து சனி கிளம்பி ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படிங்கிறது பெரிய ஒரு அதிர்ஷ்டம்.
சனி விலகிறாரு. ம்.
ஜென்மத்தில் சனி இருக்கும் பொழுது உங்கள் பொட்டன்ஷியல் ஃபார்ட்டி பர்சன்டாக மாறிடும்.
ம்.
ஜென்மத்தில் சனி உட்காரும், ஜென்மம்னா தலை, தலையில் போய் சனி உட்கார அப்படின்னா அந்த பிரெயின் வந்து உங்களுக்கு பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய ரெண்டே கால் கிராம், ரெண்டரை கிலோ.
சனி. ம். ம்.
அது வந்து மியூட் மோடில் போட்டால் எப்படி இருக்கும்? அதாவது எப்படின்னா ஒரு ஓஎல்இடி டிவி மியூட்டில் போட்டு பார்த்தோன்னா எப்படி இருக்கும்?
ம். ம்.
அந்த மாதிரி நிலைமைகளில் கும்ப ராசி நண்பர்கள் இருந்தாங்க.
ம்.
இப்போ ரெண்டாம் இடத்துக்கு சனி போயிட்டார். ஏழரை சனி இன்னொரு ரெண்டரை வருஷம் இருக்குது.
ம்.
அந்த ஏழரை சனி லாஸ்ட் ரெண்டரை வருஷம் தான் கொடுத்துட்டு போவோம்.
போவார். ம்.
மேட்ரு அதுதான். இது எதெல்லாம் விட்டீங்களோ, யாரெல்லாம் அவமானப்படுத்தினாங்களோ, எந்த பணம்லாம் கொடுத்து எனக்கு வரும் வரும்னு உட்காந்துருந்தீங்களோ, எந்த நண்பர்களெலாம் ஹெல்ப் பண்ணி உட்காந்தீங்களோ, எல்லா பணத்தையும் ஒட்டு மொத்தமாக வட்டியோட சேர்த்து வசூல் பண்ணக்கூடிய தருணம் வந்தாச்சு.
ம். That's ம்.
முதல் விஷயம், குடும்பஸ்தானத்தில் போய் சனி வந்ததுன்னா குடும்பத்தில் புதுசாக ஒரு என்ட்ரி இருக்குன்னு அர்த்தம். ஒன்று மருமகளாக இருக்கலாம், இல்லை மருமகனாக இருக்கலாம், இல்லை குழந்தையா இருக்கலாம், இல்லை கணவராக இருக்கலாம், யார் வேணால் சொல்லலாம்.
ம். மகனா இருக்கலாம். இருக்கலாம்.
ஆனால் குடும்பத்தில் ஒரு புது நபர் கண்டிப்பாக வருவார்.
புது
அது ஒரு அதிர்ஷ்டம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் மளிகை கடை வியாபாரம் பண்ணணும், புதுசாக சிலவை வியாபாரிகள் பண்ணணும், மெட்டல்ஸ் வியாபாரம் பண்ணுறது, இந்த பாத்திர கடை வச்சுக்கிறது, ஸ்கிராப் கடை வச்சுருக்கிறது, ஆசாரிகள், இவங்க அத்தனை பேருக்கும் செம்ம டைமு.
ம். ஓ!
இப்போ நல்ல பணம் வரும். ஏன்னா கான்ட்ராக்ட் பேசிஸில் நிறைய வேலை கிடைக்கும் இவங்களுக்கு.
ம்.
கும்பத்தில் பிறந்த பல பேருக்கு வந்து கான்ட்ராக்சுவல் பேசிஸில் நிறைய வேலை கிடைக்கும்.
கான்ட்ராக்ட் ஒப்பந்த அடிப்படை.
ஒரு வேலை மட்டும் இல்லை, மூணு நாலு வேலை கிடைக்கும்.
ம், கிடைக்கும்.
எதை வேணால் எடுத்துக்கலாம், எதை வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். இன்னொரு பெரிய அதிர்ஷ்டம்னா இருக்கிறதுலே டாப் கிளாஸ் அதிர்ஷ்டம் சனி பயிற்சியினால் வருதோ இல்லையோ, குரு பயிற்சி உங்களுக்கு ஏ கிளாஸாக இருக்குங்க.
பா.
ராசி லக்னத்தில் ராகு, குரு பார்வை, உங்கள் லைஃபே வந்து மாறப்போகிறது.
ம்.
ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் எல்லாத்துக்கும் மைண்டை ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். எனக்கு வந்தாதான் நாலு இட்லி கெட்டி சட்னியோட சாப்பிடுவேன்னா வாய்ப்பு இல்லை. கையேந்தி பவன் போனாலும் அதே இட்லி கிடைக்கும். ஆனால் நீங்கள் இறங்கி போகணும், அவ்வளோதான்.
ஆமா.
நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்.
கிடை
ஆனால் டைம் வந்து உங்களுக்கு சூப்பராக அமைஞ்சிருக்கு. ரெண்டாம் இடத்துல சனி போய் உட்காந்தாலும் சரி, ஆறாம் இடத்துல சனி போய் உட்காந்தாலும் சரி, பத்தாம் இடத்துல சனி போய் உட்காந்தாலும் சரி, ரெண்டுமே இந்த மூணுமே அர்த்த திரிகோணம்னு சொல்லுவோம். அர்த்த திரிகோணத்தில் எப்போ போய் சனி போய் உட்காருதோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி வந்து பத்து மடங்காக உயரும்.
இருக்கும்.
நிர்வாக திறமை, படை தளபதி எப்படி வேணால் சொல்லலாம்.
தரும். ம். ம்.
இவங்க அத்தனைக்கும் இவங்க லைக் பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
ஆ. ம்.
அதனால் வடிவேல் சொல்கிற மாதிரி நீ நல்லா லாய்க், ஆமாம் சரிப்பட்டு வருவப்பா சரிப்பட்டு.
எல்லாத்துக்கும் நீ சரிப்பட்டு வருவப்பா.
அதனால் கும்பராசி நண்பர்களுக்கு நிஜமாக ஒரு திருப்தியான காலமாக இருக்கப்படுது.
சூப்பரா இருக்கு.
சனி பயிற்சியோட பலன்களும் சரி, குரு பயிற்சியோட பலன்களும் சரி, ரெண்டுமே ரொம்ப ஆப்டாக இருக்குது.
ஓகே.
நீங்கள் பட்ட லாஸ்ட்டு அஞ்சு வருஷத்தோடைய கடனை இப்போ வந்து சப்ஜாடாக முடிக்க போகிறீங்க.
சூப்பர்.
அதனால் நிம்மதியாக நீங்கள் இருக்கலாம். நீங்கள் பண்ண வேண்டியது சிறுதானியங்கள் தானம்.
பரிகாரம்.
சிறு தானியங்களை சிட்டுக்குருவிகளுக்கு, காக்காவுக்கு நீங்கள் வந்து நிறைய, இப்போ அடுத்தது சம்மர் வேறு ஆரம்பிக்க போகிறது, சின்ன தொட்டாங்குச்சியில் தண்ணி ஊற்றி வைக்கிறது, சிறு தானியங்களை ஊற்றி வைக்க போட்டு வைக்கிறது, அதுக்கு பண்ணக்கூடிய அன்னதானமாகட்டும் உணவு தானமாகட்டும், இரண்டாம் இடத்துல சனி போய் உட்காரும் பொழுது மியூட்டில் போகக்கூடிய வாய்ப்புகள் அதுக்கு இருக்கும்.
ம். ஆ. ஆமா. தண்ணி வைக்கிறது.
அதனால் என்னென்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த பேச முடியாத ஜீவன்களுக்கு நீங்கள் உணவை கொடுக்கறது பெரிய ஏற்றம் கொடுக்கும். அதனால் உங்கள் வீட்டில் வசந்தம் கண்டிப்பாக வரும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நம் உயிர் காக்கும் மருத்துவர்களை கௌரவிக்கும் ஒரு பிரம்மாண்ட விழா. தேதி மார்ச் நான்கு, இடம் தி ஸ்பாஸ்டிக் ஸ்கூல், சென்னை. தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.